நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுகளுங்க. நல்ல மடிச்செட்டு, நல்ல காம்போலத்தோட விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ரெண்டு மாடுகளுமே ஜெர்சி டைப்பு தான். ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட தகவல் அனைத்துமே நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டுமே ஜெர்சி டைப்பு தான், இரண்டாம் ஈத்து மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுகளுமே ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுகளுங்க. நான் கண்ணு போட ஒரு பதினைந்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒவ்வொரு மாடும் ஒரு பதினைந்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். ரெண்டுக்கும் சுழிலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுகளுங்க. நெத்தி சுழி, முதுகு சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி அமைப்பு எதுவும் இல்லை. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலத்தோடு இருக்குது. இந்த கொம்பு டைப்பாக இருக்கிறது ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். ரெண்டாம் ஈத்து கடைப்பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொட்டையாக இருக்கிறது அதுவும் ரெண்டாம் ஈத்து கடைப்பல்லு. ஆனால் ஒரு பதினோரு லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பத்து டு பதினோரு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். ரெண்டு மாடுக்கும் நல்ல தெளிவாக இருக்குது. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலம், நல்ல எஸ்என்எஸ் ஃபேக்ட் கொடுக்கக்கூடிய மாடு. ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் நீர்முள்ளி குட்டை, சேலம் மாவட்டம் நீர்முள்ளி குட்டை என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு. இது நல்ல நரம்படி கொண்ட மாடு. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் போதுமானதான கூட தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.